இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். நான் ஏன் இன்றைக்கி அம்மா பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப எங்கள் அம்மாவை பிடிக்கும். ஒரு விஷயத்த கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். இது எத்தனை பேருக்கெலாம் இந்த மாதிரி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அப்படி நடந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம்னு யோசிக்கிறீங்களா? சொல்கிறேன் இருங்க. என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நடந்தது, அதனால் உடனே நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு எப்பயாவது உடம்பு சரியாத போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கரெக்டாக எங்கள் அம்மா அந்த டைம் கால் பண்ணிடுறாங்கங்க. அது எப்படின்னு உண்மையாகவே எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலைனாலோ, இது ஏதோ சின்ன ஒரு பிரச்சனைனாலோ எங்கள் அம்மாவுக்கு டக்குன்னு தெரிஞ்சிருது. டக்குன்னு கால் பண்ணிடுறாங்க அந்த டைம். நம்ம எமோஷ்னலாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ஒன்று அப்படின்னா அந்த நிமிஷம் தான் எங்கள் அம்மாவுக்கு நடந்திருக்கும் அது. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு நாள் கால் பண்ணேன். ஒரு 2 டேஸ் பேசவே இல்லை. அப்போ திடீர்னு அன்றைக்கி எனக்கு பேசணும்னு தோணுச்சு. நான் எடுக்கல அவங்க ஃபோனை. ஆனால் திரும்ப திரும்ப நான் அன்றைக்கி என்னவோ 2 டைம் அடிச்சுட்டா விட்டுடுவேன். ஆனால் திரும்ப திரும்ப அன்றைக்கி அடிச்சிட்டே இருந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு காலில் ஏதோ கடிச்சிருச்சு. அந்த ஒரு உணர்வு வந்து எனக்கு தோணிருக்கு. ஸோ அதனால தான் நான் கால் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தோணுது. அது எனக்கு தெரியல. அதை நான் என் ஹஸ்பண்ட்டை ஷேர் பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் அடிக்கடி என்ன விஷயம் தெரியுமா சொல்லுவாங்க, உங்கள் அம்மா கரெக்டாக அந்த டைமில் கால் பண்ணிடுறாங்க ஹேமா அப்படின்னுவாங்க. அது உண்மையாகவே வந்து ஒரு அன்புன்னு தான் சொல்லணும். ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது இன்னொருத்தவங்க, அதாவது ரொம்ப பாசமாக இருக்கிறவங்களுக்கு அது தெரியுது. அந்த நேரம் அது கால் பண்ணுறாங்களோ, ஏதோ ஒரு விஷயம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு அன்பு தான். உண்மையாகவே அது எத்தனை பேருக்கு நடக்குதுன்னு தெரியல. மோஸ்ட்லி அம்மா எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு கஷ்டம்னா கூட அவங்களுக்கு அந்த உணர்வு தோணிரும்னு சொல்லுவாங்க. உண்மையாக நிஜமாக எனக்கு இந்த மாதிரி இருக்குங்க. நிஜமாக நிறைய டைம் எனக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாகட்டும், இல்லை வந்து பிரச்சனைனா ஏதோ ஒரு விஷயத்தில் வரும்ல அந்த மாதிரி, இல்லை வந்துட்டு ஏதாவது உடம்பு சரியாத போகிறது, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, அந்த டைம் எனக்கு வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னா கரெக்டாக எங்கள் அம்மா அந்த டைம் கால் பண்ணிடுவாங்க. உண்மையாக நிஜமாக எனக்கு இது நடந்துச்சு. அது மாதிரி நானும் அது மாதிரி தான் கரெக்டாக கால் பண்ணிடுவேன். இது உண்மையாகவே ரொம்ப ஷாக்காக இருக்குது இந்த விஷயம் எனக்கு. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேருக்கு அம்மா அப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்ததுனால இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மா அழியாத ஒரு வார்த்தைன்னு கூட சொல்லலாம், அழியாத ஒரு அன்புன்னு கூட சொல்லலாம். அவங்களோடது அளக்க முடியாத ஒரு அளவுகோல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி உள்ளது இது. எங்கள் அம்மாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். உண்மையாகவே நான் எங்கள் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
என்ன சொல்கிறதுன்னா, எங்கள் அம்மாவை வந்து நான் என் கூட வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஆனால் நான் எங்கள் அம்மாவை நிறைய டைம் கேட்டேன், என் கூட வா, வந்து இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அம்மா வரமாட்றாங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணுங்க கூடயே வந்து இருந்தால் இந்த மரியாதை இல்லாத போயிடும், அந்த மாதிரி சில ரீசன்லாம் சொல்லுவாங்க. நான் செத்து போனால் கூட எனக்கு எல்லாம் இருக்குடி, அதை வச்சு தான் நீங்கள் எனக்கு செய்யணும், நீங்கள் எனக்குன்னு உங்கள் காசால் எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க அந்த வார்த்தையை. ஏன் அப்படி சொல்கிற, அப்போ செய்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையாம்மா, அந்த மாதிரி சொல்லாதம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி கிடையாது, நாளைக்கு நான் செத்து போனால் கூட எனக்குன்னு நான் என்ன என்ன தேவையோ அதை நான் வச்சுட்டு தான் செத்து போவேன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும். எந்த எதிர்பார்ப்புகளுமே இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு உறவுன்னு பார்த்திங்கன்னா அது அம்மா தான். என் ஹஸ்பண்டே நிறைய டைம் பார்த்துட்டு பொறாமப்படுவாங்க. என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் அம்மா மேலே நான் பாசமாக இருக்கிறது என் ஹஸ்பண்ட்கே சம்டைம்ஸ் வந்து கோபம் வரும். கோவங்கிறது இந்த அவங்க ரொம்ப பாசமாக இருக்கிறதுனால அதை நினைப்பாங்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா மேலே நீ பாசமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா, அதாவது சும்மா காமெடிக்கு அது மாதிரி சொல்லி, அது ஒரு இவங்க என் மேலே ஃபஸ்ட்டு அந்த அன்பை காட்ட மாட்டேற அப்படிம்பாங்க. அம்மா அம்மா தானேங்க, எல்லாருக்கும் அப்படி தான். இப்போ என் வீட்டுக்காரங்களுக்கு தான் அவங்களுக்கும் அவங்க அம்மா அந்த மாதிரி தான். அந்த மாதிரி வந்து அவங்கவுங்க அம்மா அவங்கவுங்களுக்கு பெஸ்ட்டு. என் அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. உண்மையாகவே ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்கள் அம்மா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக மாதத்தில் ஒரு வீடியோவாவது எங்கள் அம்மாவுக்காக நான் போடலான் இருக்கேன். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக நான் போடலான் இருக்கேன். எனக்கு இது நடந்ததுனால இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் லைஃப்லையும் ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.